எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இந்த வீடியோ செஷனில் அதாவது 12வது பதிகம் நாச்சியார் திருமொழி மற்ற இருந்தீர்கட்கு என்ற அந்த ஆரம்பிக்கிற அந்த பாசுரங்களில் முதல்ல நம்ம 7 பாசுரங்களை முடிச்சிட்டோம். இப்போது 8வது பாசுரம் கற்றினம் மேய்க்கலும் மேய்க்கப் பெற்றான் காடுவாழ் சாதியும் ஆகப் பெற்றான் பற்றி உரலிடை யாப்பும் உண்டான் பாவிகால் உங்களுக்கு ஏற்றுக்கொளோ கற்றன பேசி வசவு உணாதே காளிகள் உய்ய மழை தடுத்து கொற்ற குடையாக ஏந்தி நின்ற கோவர்த்தனத்து என்னை உய்த்துமிடின். அதாவது இதில் என்ன சொல்லியிருக்கா பாருங்க. கற்றினம் மேய்க்கலும் மேய்க்க பெற்றான், கன்றுகளை மேய்த்தான். கன்றுகளை மேய்த்தானா சும்மா டைம் பாசிங்காக கிடையாது, அதனையே தன் தொழிலாக கொண்டான். அதாவது ஒன்றுக்கு சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. கற்றின மேய்க்கிலும் மேய்க்க பெற்றான் காடுவாழ் ஜாதியும் ஆக பெற்றான். அந்த காட்டிலே இருக்கிற அந்த இடைவாழ் ஜாதியும் ஆனான், இடையர்கள் ஜாதியும் அவனே. அதாவது அவள் கூட இருந்து அவ கூடவே அவ மாடை வச்சிருக்கான். சும்மா நான் 4 நாள் இருக்கேன் 5 நாள் இருக்கேன்னு இல்லை, ஒரு அவதாரமே அந்த காடுவாழ் ஜாதியா இடைச்சாதி நான் என்றான் அப்படின்னு பாட்டை கேள்விப்பட்டிருப்போம். அந்த இடையன் மகனாக இருந்தான். பற்றி உரலிடை யாப்பும் தன் குறும்புகளால் தன்னுடைய யசோதை அந்த இடைச்சி இலப்பக்கம் வடப்பக்கம் தெரியாத ஒரு ஆச்சார அனுஷ்டானம் தெரியாத ஒரு ஒரு பெண், ஒரு கிராமத்து பெண், அவளுடைய தன்னுடைய தாயாக ஏற்று அவளுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு அவளுக்காக அவ சொன்ன கயிறுல தன்னை கட்டுண்டான், உரலிடை கட்டுண்டான். பாவிகால் உங்களுக்கு ஏற்றுக்கொலோ. அம்மா எப்படிப்பட்டவனா நான் பிடிச்சிருக்கேன், ஆனால் நீங்கள் இன்னும் என்னை திட்டிகிட்டே இருக்கீங்களே, கண்டபடி என்னை பேசுறீங்களே தாய்களே. கற்றனை பேசி வசவு உணாதே, என்னென்னமோ பேசுகிறா, என்ன அவன் இடை ஜாதி தானே, அவனுக்கு என்ன தெரியும், மாடு மேய்க்கிறவன் தானே, அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கேட்டதை கொண்டதை வச்சுட்டு அவனை பற்றி தப்பு தப்பு தப்பாலாம் பேசாதீங்க. காளிகள் உய்ய மழை தடுத்து, அதாவது இந்த பசு கூட்டங்கள், காளிகள்னா பசு கூட்டங்கள், உய்ய அவையெல்லாம் உடைய மழையை தடுத்தான். இந்திரனுடைய கோபத்துக்கு உண்டான அந்த மழையை தடுத்தான். கொற்ற குடையாக ஏந்தி நின்ற, அப்படியே அந்த மலையை, அந்த கோவர்த்தன மலையே கொடை மாதிரி எடுத்துட்டான். அந்த கோவர்த்தன மலையே சுண்ட உரல்ல கொடை மாதிரி ஏற்றிண்டு என்ன எல்லாம் இங்க மாடுகளே வாங்க, மனுஷங்களே வாங்க, குருவிகளே வாங்க, கொக்குகளே வாங்க, எல்லாரும் வாங்க, இதில் அடைக்கலமாக இருங்க அப்படின்னு அந்த அந்த மலையே தன்னுடைய சுண்டு விரலால அந்த மழைக்கிட்டிருந்து மக்களை காப்பாத்தினவன், மழைக்கிட்டிருந்து மக்களை காப்பாத்தினவன், மழைக்கிட்டிருந்து பறவைகளை காப்பாத்தினவன். அந்த கோவர்த்தனத்தில் என்னை உய்த்துமிடேன். அந்த கோவர்த்தனம் எங்க இருக்குது? அங்க வடமதுரையில் இருக்குது, அங்க என்னை கொண்டு விட்டுடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த பத்தி, இந்த கோவர்த்தன மலையை பத்தி இதில் சொல்லியிருக்கா. கற்றினம் மேய்க்கலும் மேய்க்கப் பெற்றான், காடுவாழ் சாதியும் ஆகப் பெற்றான், பற்றி உரலிடை யாப்பும் கொண்டான், பாவிகால் உங்களுக்கு ஏச்சுக்கொலோ. கற்றன பேசி வசவு உணாதே காளிகள் உய்ய மழை தடுத்து கொற்றக் கொடையாக ஏந்தி நின்ற கோவர்த்தனத்து என்னை உய்த்துமிடேன். அதாவது அந்த எல்லாரும் அவன் இடைஜாதி தானே, அவன் மாடு மேய்க்கிறவன் தானே, அப்படிலாம் பேசுகிறான், அப்படிலாம் பேசாதீங்க. அந்த மாதிரி அவன் வெறும் மாடு மட்டும் மேய்க்கலை, மனுஷங்களையே காப்பாற்றினான், மாடுகளையே காப்பாற்றினான். இந்திரனுடைய கோபத்திலிருந்து அந்த மழையிலிருந்து எல்லாரையும் காப்பாற்றி தன்னுடைய சுண்டு வரலால் அந்த மலையே தூக்கினான். அந்த மலையை யாரால தூக்க முடியுமா? அப்படி ஒரு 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 செவி வழி கதை இருக்குது. சிறுவர்கள்லாம் சொன்னாலாம், ஏன்பா கிருஷ்ணா நீ ஒத்தனையே இவ்வளோ நேரம் தாங்கிட்டு இருக்கியே, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நாங்கள் கொஞ்சம் மலையை பிடிச்சிக்கிறோம், நாங்கள் 20 பேர் இருக்கோம், 40 கை இருக்குது, 40 கையால் பிடிச்சிக்கிறோம், நீ ஒரு கையில் பிடிச்சிட்டு இருக்கியே, நாங்கள் 40 பேர் செட் ஆக மாட்டோம் அப்படின்னு கேட்கிறாராம். கிருஷ்ணரை சொல்கிறாராம், சரி நீங்கள் கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கோங்க, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கையை நீட்டுங்க, இந்த மலையை கொடுக்குறேன் அப்படின்றாராம். அப்படி மலையை அப்படி கீழே வச்சோன்னா மலை அந்த பசங்க தொப்பு தொப்புன்னு தொப்பு தொப்புன்னு கீழே வந்துடுறானாம். அவன் இன்னொருத்த சொல்கிறானா, நான் எவ்வளவு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கேன், நான் பிடிக்கிற மாதிரி இந்த மலையன்றானா. அவனால் பிடிக்க முடியலையாம். இன்னொருத்த சொல்கிறானா, எவ்வளோ உயரமாக இருக்கேன் பாரு, நான் பிடிக்கிறேன்றானா, அவனால் பிடிக்க முடியலையாம். அதாவது ஏன்னா கிருஷ்ணனுடைய கவலையை, கிருஷ்ணனுடைய துன்பத்தை பங்கு போட்டுக்க எல்லாரும் ரெடியாக தான் இருக்கா. ஆனால் துன்பம் கிருஷ்ணனுக்கு உண்டா? கிடையாதே. அவன் சந்தோஷமாக எல்லாத்தையும் எடுத்துக்கிறானே. துன்பப்பட்டாதான் கசக்கும், அவன் இஷ்டப்பட்டு எடுத்துக்கிறானே, கஷ்டப்பட்டாதான் கசக்கும். இஷ்டப்பட்டு அந்த கோவர்த்தனத்தை தூக்கி அந்த மாடுகளெல்லாம் அவன் காப்பாற்றினானே, மனிதர்களெல்லாம் காப்பாற்றினானே, அந்த கோவர்த்தனத்தில் என்னை கொண்டு விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தில் சொல்கிறா. இதை நாமளும் இதை பாராயணம் பண்ணணும், நம்ம பசங்களுக்கும் பாராயணம் பண்ண வைக்கணும். இதுதான் நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு நம்ம செய்கிற ஒரு நல்ல வழி. அதாவது நம்ம யாரையுமே கம்பல் பண்ணி செய்யக்கூடாது. நம்ம ரோல் மாடலாக இருந்தால் பசங்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம பின்னாடி வந்துடுவா. அதனால் நீங்கள் முதல்ல இதெல்லாம் பாசனம் பண்ணுங்கள். நீங்கள் அதுவும் சத்தமாக பண்ண பண்ண அவள் காதில் ஆட்டோமேட்டிக்காக விழும். ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் கூட, ஐயோ ரொம்ப நல்லா இருக்கே, நானும் வந்து சேவிக்கிறேனே இதை அப்படின்னு உங்கள் மாட்டு பொண்ணோ உங்கள் பொண்ணோ யார் இருந்தாலும் வருவா. அதனால் இதை பாசுரங்களை டெய்லி பாராயணம் பண்ணுங்கள். நமக்கு ஆண்டாளுடைய அனுகிரகம் கட்டாயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். காஞ்சிபுரம் மாலதி ராகவன்.